பாபிலோனின் தொங்கு தோட்டம் ஒரு புராண அதிசயம். இது நம்மல்ல எத்தனை பேருக்கு தெரியும்? பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றான பாபிலோனின் தொங்கு தோட்டம் இருந்தது. அதன் அழகு மற்றும் கற்பனை வளத்தை தூண்டும் கட்டமைப்பு காரணமாக பல நூற்றாண்டுகளாக மக்களை கவர்ந்திழுத்து வருகிறது.
இந்த தொங்கு தோட்டம் என்றால் என்ன
தெரியுமா? தொங்கு தோட்டம் என்பது மெசபடோமியாவில், அதாவது தற்போதைய ஈராக், அமைந்துள்ள பாபிலோன் நகரத்தில் இருந்ததாக நம்பப்படும் ஒரு அற்புதமான தோட்டமாகும். இந்த தோட்டம் பல அடுக்குகளாக அமைக்கப்பட்டு ஒவ்வொரு அடுக்கிலும் பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் மரங்கள் வளர்க்கப்பட்டன. இந்த தோட்டம் ஒரு மலையைப் போலவே தெரிந்ததால் அது தொங்கு தோட்டம் என்று அழைக்கப்பட்டது. ஏன் இது அதிசயமாக கருதப்பட்டது? பொறியியல் சாதனை ஒன்று உள்ளது. நம்ம செய்யற மொட்டமாடி கார்டன். பண்டைய காலத்தில் இவ்வளவு பெரிய அளவில் ஒரு தோட்டத்தை பல அடுக்குகளாக கட்டி அதில் தாவரங்களை வளர்ப்பது ஒரு பெரிய பொறியியல் சாதனையாகவே கருதப்பட்டது. நீர் வழங்கல். மத்திய கிழக்கின் வறண்ட காலநிலையில் இந்த தோட்டத்தில் தாவரங்களை வளர்ப்பதற்கு நீர் வழங்கல் ஒரு பெரிய சவாலாக இருந்திருக்கும். ஆனால் எப்படி இந்த தோட்டத்திற்கு நீர் வழங்கப்பட்டது என்பது இன்னும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. அழகு. இந்த தோட்டம் பல்வேறு வண்ண மலர்கள் மற்றும் பழங்கள் நிறைந்திருந்ததாக கூறப்படுகிறது. இது பார்ப்பவர்களை மயக்கும் வண்ணமயமான காட்சியாக இருந்திருக்கும். ஆமாம், இந்த தொங்கு தோட்டம் உண்மையிலேயே இருந்ததா? தொங்கு தோட்டம் பற்றிய விவரங்கள் பல பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய வரலாற்று ஆசிரியர்களால் எழுதப்பட்டுள்ளன. இருப்பினும் இது குறித்த தொல்லியல் சான்றுகள் மிகக் குறைவாகவே கிடைத்துள்ளன. சில அறிஞர்கள் தொங்கு தோட்டம் என்பது ஒரு கற்பனை கதை என்று நம்புகின்றனர். மற்றவர்கள் இது உண்மையில் இருந்திருக்கலாம், ஆனால் அதன் அளவு மற்றும் அழகு பற்றிய விவரங்கள் மிகைப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று நம்புகின்றனர். ஏன் தொங்கு தோட்டம் இன்று இல்லை? தொங்கு தோட்டம் ஏன் அழிந்து போனது என்பதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கல. நிலநடுக்கம். பாபிலோன் பகுதி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதி. ஒரு பெரிய நிலநடுக்கம் தொங்கு தோட்டத்தை சேதப்படுத்தியிருக்கலாம். போர். பாபிலோன் பல போர்களில் ஈடுபட்டது. போரின் போது தொங்கு தோட்டம் சேதமடைந்திருக்கலாம். நீர் வழங்கல் பிரச்சனை. நீர் வழங்கல் பிரச்சனை காரணமாக தோட்டம் பராமரிக்கப்படாமல் போயிருக்கலாம். பாபிலோனின் தொங்கு தோட்டம் உண்மையிலேயே இருந்ததா இல்லையா என்பது இன்னும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. ஆனால் இது பண்டைய கால மக்களின் கற்பனை வளம் மற்றும் பொறியியல் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான கதையாகவே இருக்கும். மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.